Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அது முடிஞ்ச உடனே என்ன குரூப் எடுக்கிறது அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய டைலமா இருக்கும். ஆனால் நம்ம பெற்றோர்கள் நம்ம என்ன பண்ணுவோம்னா, எந்த பிரான்ச்சுக்கு வந்து வேல்யூ இருக்குது, எதுக்கு வேலை கிடைக்குது, எதுக்கு ஆஃபர் இருக்குது, படித்த உடனே எது வேலை கிடைக்குது, அதை பார்த்துட்டு நீ வந்து ஒரு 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 சமயத்தில் பார்த்தீங்கன்னா காமர்ஸுக்காக மக்கள் போயிட்டு இருந்தாங்க. ஒரு குரு ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸுக்காக போயிட்டு இருந்தாங்க. ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ்க்காக போயிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி ஒவ்வொன்றும், அதாவது அந்த காலகட்டத்தில் என்ன வந்து மவுஸ் இருக்கோ அதுக்கு அப்புறம் சூப்பர் சேச்சுரேட் ஆகிடும், அதுக்கப்புறம் அதுக்கு வேலையே இருக்காது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சோ, அதுங்களுக்கு எது நாட்டமோ அதில் ப சேர்ந்து அதில் முதன்மையாக வந்து அதில் தன் மனதை செலுத்தி பண்ணுற பிள்ளைங்கள்லாம் அந்த டாப் லெவலில் வந்திருக்குது. ஸோ வந்து நம்மளுக்கு வந்து எதில் வந்து நம்மளுக்கு போனால் வேலை கிடைக்கும், எதில் வந்து சம்பளம் கூட கிடைக்குது அப்படின்னுலாம் பார்க்காம நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கு, நம்ம மனசு பேஷன் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்து அதில் வந்து அது குப்பையாக இருந்தாலும் சரி அதை எடுத்து நம்ம வந்து அதை பெருசு பண்ணி பார்க்குறது வந்து நம்ம கையில் தான் இருக்குது. அந்த காலத்தில் ஜியாலஜி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரான்ச்சே கிடையாது. பட் நம்ம விஞ்ஞான மேதை வந்து நம்ம வேளாண் துறையில் ஜி சுவாமிநாதன் இப்போ அறக்கட்டளை இருக்குது, உலகம் பூரா அவங்க வந்து பசுமை புரட்சி எப்படின்னு கற்றுக்கிறாங்க. அவங்க அந்த விவசாயத்துறையை தான் எடுத்து தேர்ந்தெடுத்து படித்தாங்க, மண்ணை தேர்ந்தெடுத்து படித்தாங்க, மண்ணை என்ன பண்ணலான்னு சொல்லி படித்தாங்க. ஸோ அதில் அப்போ எல்லோரும் கேட்டாங்க, ஏன் இதை போய் படித்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை படித்தாங்க, அதில் முதன்மை அடைந்தாங்க. இப்போ அவங்க நாலு பேருக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நான் எத்தனையோ கண்ட்ரிங்க அங்கே அவங்ககிட்ட வந்து கற்றுட்டு போகிறாங்க, அந்த சென்டரில் வந்து கற்றுட்டு போகிறாங்க அப்படின்னம்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதை படிக்கணும். கிடச்சிருக்கிறதுல வந்து நல்ல மனசை செலுத்தி படித்தோம்னா நிச்சயமாக நம்ம வந்து அதில் வந்து ஒளி விடலாம். அதே மாதிரி தான் எல்லா எல்லா பிரான்ச் எடுத்தாலுமே சரி, இது மாதிரி நிறைய நம்ம மேற்கோள்கள் காட்டிக்கிட்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியில் வந்து கைக்கு டாக்டர் வேங்கடசாமின்னு சொல்லிட்டு சார், அவங்க வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி, ஆனால் எல்லாரையும் போல் அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி மற்ற இது மாதிரியே பண்ணாமல் அவங்க வந்து ஹேண்டில் வந்து தனியாக அந்த நார்த் மெட்ராஸில் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் இருக்கும்போது அவங்க வந்து கையில் அடிப்பட்ட பேஷண்ட்ஸாக நிறைய வரும்போது அதை எடுத்து அதையாக பண்ண பண்ணி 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 பார்த்தா இப்போ வந்து அதில் அவர் அவர் வந்து மிகப்பெரிய மேதை. அவங்க அதில் எப்படிப்பட்ட காம்ப்ளிகேஷன் வந்தாலும் அவங்க பண்ணுவாங்க, அவங்கக்கிட்ட படித்தவங்க பண்ணுவாங்க, அவங்க எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் அதுக்குன்னு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது. நிறைய கல்லூரிகளில் இருக்கலாம், நிறைய மெடிக்கல் காலேஜஸில் ஹாஸ்பிட்டல்ஸில் இருக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். நான் அங்கே போனால் சரி பண்ணிவிடுவாங்க. ஸோ யாருக்கு எங்கே எப்படி அடிபட்டாலும் அங்கே ஃபஸ்ட்டு, இல்லை அங்கே ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு மக்கள், இல்லை அங்கேருந்து வந்து மற்ற கல்லூரிகளில் இருக்கிறவங்க கற்றுக் கொடுக்கறது. ஸோ எந்த பிரான்ச், அதாவது எதுக்கு மவுஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே போய் விழாமல், நம்ம பிள்ளைங்களை அங்கே கொண்டு போய் தள்ளாமல், அதுங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதில் படிக்க வச்சு அதில் பெரிய ஆளாக்கி அவங்க நல்லா வந்தாங்கன்னா அது நல்லது. ஸோ பிள்ளைங்களுக்கு நம்மளுடைய அண்ட் ஃபேன்சிஸை திணிக்கக்கூடாது. வணக்கம்.